பார்ன் வித் சில்வர் ஸ்பூனாக இருந்தாலும் கூட பழகுவதற்கு ரொம்ப எளிமையான ஒரு ஆள். ரொம்ப ஷார்ட் டைம்லேயே சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்தார். பதினெட்டு பத்தொம்பது வயசுலேயே வைகாசி பிறந்தாச்சுன்னு ஒரு படம்.
ம்.
இப்போ கோட்டில் வந்து அவர் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறாரு.
ஓகே.
ஒரு சாங் பார்த்தோம், அதில் வந்து ஈக்குவலாக ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி பிரசாந்த் அந்த ஈக்குவலாக பண்ணியிருக்காரு. டிஎன்டியில் வந்து அந்த டான்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்டருக்கு ஈக்குவலாக ஆடுறாரு. ஒரு பிசினஸ் ஃபேமிலியிலேருந்து வந்தவர் அப்படிங்கும்போது அந்த பந்தாவே இருக்கார், அந்த ஆக்டிடியூட்டே இருக்கார்.
ம்.
சினிமாக்கே உண்டான சில பழக்க வழக்கங்களாக இருக்கலாம், அந்த மாதிரி எந்த பழக்க வழக்கமும் இல்லை. அதுக்கு ஒரு பட பட வாய்ப்புகள். அப்புறம் அந்தாகன் படம் ஹிந்தியில் வெற்றி பெற்ற படத்தை வாங்கி தமிழில் பண்ணுறாங்க.
ம். அந்த
தேவா சார்ட்ட போயிட்டு அந்த மாதிரி நான் இந்த மாதிரி ஒரு கதை வச்சிருக்கேன் அப்படின்னு. இவர் யார் ப்ரொடியூசர் என்னன்னு கேட்கல. ஒரு ஏழு பாட்டு அவர்கிட்ட வச்சு கம்போஸ் பண்ணிட்டார். இந்த படத்துல இருந்து ஒரு பாட்டு வந்துச்சுல, அதே மாதிரி பாடுங்கன்னு கேட்பான், பாடி காமிப்பான். அவர் கேட்பான், அதே மாதிரி வேணுமா இல்லை அதே போடவா?
ம். <laughs>
தேவா சார்ட்ட காசு சொன்னேன், ரொம்ப பிடிச்சி போச்சு, கதையை கேட்டு இம்ப்ரெஸ் ஆகி ஏழு சாங் போட்டாரு அப்படின்னு சொன்னோடனே ஒரு ப்ரொடியூசர் கான்ஃபிடன்ட் வரும்ல, ஒரு ஒரு மியூசிக் டேரக்டர் கதையை ஒத்துக்கிட்டாரு அப்படிங்கும்போது அதை வச்சு ப்ரொடியூசர் பிடிப்பான்.
ம்.
தமிழ் சினிமாவில் அந்த எயிட்டிஸ் காலகட்டங்களில் சுமன் ரஜினிகாந்தோடைய தம்பியாக நடிச்சிருப்பார். நிறைய படங்கள் இந்த மாதிரி தம்பியா அண்ணனா ஃப்ரெண்டா இந்த மாதிரியான கேரக்டர் அப்படி தொடர்ந்து பண்ணியிருந்தார். ஒரு சின்ன சின்ன படங்களும் ஹீரோவா பண்ணியிருந்தார். ஒரு பிளே பாய் எல்லாரோடும் பண்ணுவார். இப்போ எயிட்டிஸ் அந்த காலகட்டங்களில் அவர் மேலே ஒரு அலிகேஷன் வருது, அதனால தான் வந்து ஃபீல்டை விட்டுட்டு தெலுங்கு போயிட்டார். அப்படி பெரிய லாங் கேப்புக்கு பிறகு தான் சிவாஜியில் ஆதிகேசன் அப்படின்ற ஒரு கேரக்டர் பண்றாரு.
ஆதிசேஷன்.
பொதுவாக வந்து அவருக்கு இப்போ அரசியல் ஆர்வம் நிறைய வந்துருச்சு. ஆந்திரா அரசியலில் குதிக்க போறாரு.
அண்மையில ஒருத்தர் நிதி கொடுத்திருக்காரு, யாருமே எதிர்பார்க்காத விதத்துல. நீங்களும் அதை கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நடிகர் நெப்போலியன் திடீர்னு வந்து நடிகர் சங்கத்துக்கு ஒரு கோடி ரூபா கொடுத்துருக்காரு. நடிகர் சங்கம் கட்டடம் கட்டுறாரு. அது வரதராஜா சார் இன்ட்ரடியூஸ் பண்றாரு. எட்டு முப்பது வயசுக்குள்ளேயே வந்து ஒரு ஓல்டு கெட்டப் பண்றாரு. ஃபர்ஸ்ட் படம் புது நெல்லு புது நாத்து படத்தை வயசான ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார். அதை பார்த்துட்டு அவரே ரொம்ப ஃபீல் பண்ணார். வரதராஜா சொன்னார், இந்த இந்த படம் மட்டும் ரிலீஸ் ஆகட்டும், உன்னுடைய லைஃப் கரியர் மாதிரி அப்படின்னு.
இப்போ வந்து அண்மையில நூறு கோடி நூற்றம்பது கோடி வாங்கக்கூடிய நடிகர்கள்லாம் இந்த நடிகர் சங்கத்தை கட்ட காசு கொடுக்காதது காரணம் என்னவா இருக்கும்?
அந்த நிர்வாகிகள் மேலே சில பேருக்கு அதிருப்தியாக இருக்கலாம்.
G Cinema பிரசன்ஸ் இந்த ஸ்பெஷல் எபிசோட்ல சினிமா விமர்சகர் மற்றும் பத்திரிகையாளர் திரு subair அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ இருக்கக்கூடிய நிறைய ஆக்டர்ஸ் வந்து ரொம்பவே பிரபலம் ஆயிட்டு இருக்காங்க. லைக் எப்படி பார்த்தா ஒரு சின்ன கேரக்டர் ரோல் பண்ணாலோ, ஒரு கேமியோ ரோல் பண்ணாலோ, ஒரு சப்போர்ட் ஆர்டிஸ்ட் பண்ணாலோ வந்து ரொம்ப செ செலிப்ரேட் பண்ணுறோம், அதிகமாக பேசுகிறோம். ஒரு எயிட்டிஸ் நைன்டிஸ் காலகட்டங்களில் நிறையா இது மாதிரி கேரக்டர் ரோல் பண்ணுறவங்களாம் வந்து ரொம்ப ஷைன் ஆக்கிட்டு இருந்தாங்க. ஏதோ அவங்க செஞ்ச ஒரு சில விஷயங்களால காணாமல் போயிருக்காங்க. அந்த விதத்தில் இன்றைக்கி நான் யாரை பேசணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா சுமன் அவர்களை பற்றி பேசணும்னு நினைக்கிறேன். ஆடியன்ஸ்க்கெல்லாம் டக்குன்னு செட் ஆகணும் அப்படின்னா சிவாஜி படத்தில் காசிமேடு ஆதியாக வந்திருப்பார்ல, ஆதிசேஷன். ஸோ அவரோட வாழ்க்கை வந்து சினிமாவுக்குள்ளே வந்து நல்லா ஒரு மாதிரி பிரகாசமாய் திடீர்னு அணைஞ்ச ஜோதியாகவும் மாறி இருக்காரு. அதுக்கான விஷயம் என்னவான இருந்தது?
அந்த எயிட்டிஸ் காலகட்டங்களில் சுமன், விஜய் பாபு, அப்புறம் வந்துட்டு நம்ம சிவச்சந்திரன், நடிகர் லட்சுமியுடைய கணவர் சிவச்சந்திரன், இவங்கெல்லாம் வந்து என்னென்னா சின்ன சின்ன படங்கள் ஹீரோ பண்ணுவாங்க.
ம்.
ஒரு அண்ணன் ரோலு, இந்த மாதிரி தம்பி ரோலு, ஒரு சின்ன பால் ப்ளே பாய், சின்ன சின்ன வில்லன், இந்த மாதிரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிறையா பண்ணிட்டு அப்படி ஒருத்தர் தான் சுமன்.
சரி.
சுமன் பார்த்தீங்கன்னா அவர் நேட்டிவ் வந்து அவர் கர்நாடகத்தை சேர்ந்தவர். அவர் பட் இப்போ படித்தது வளர்ந்ததெல்லாம் சென்னையில்.
ம். சரி.
ஒரு பெரிய ஃபேமிலி. அவங்க அப்பா வந்து ஒரு பெட்ரோலியம் கம்பெனி கெமிக்கலில் ஒர்க் பண்ணுறாரு. அவங்க அம்மா வந்து ஒரு காலேஜோடைய பிரின்ஸிபலாக இருந்தாங்க. இவருமே நல்ல ஒரு டிகிரி ஹோல்டரு, பச்சையப்பாஸ் காலேஜில் படித்தார். பிளாக் பெல்ட், கராத்தேல பிளாக் பெல்ட் வாங்கியிருக்கிறார். அப்புறம் டான்ஸு நிறையா தெரியும், நல்லா தெரியும். இந்த மாதிரி எல்லா இதுவும் இருக்கிறவர். அவருக்கு நடிக்கணும்னு ஆசை வருது. இந்த ட்ராவல்ஸ், கிட்டு ட்ராவல்ஸ்னு ஒருத்தர் வந்து அப்போ அந்த காலத்தில் சப்ளை பண்ணுறாரு. அதாவது கார் வந்து ஷூட்டிங் சப்ளை பண்ணுறாரு.
ம்.
அவர் மூலியமாக நடிக்க பழக்கமாகி அவர் தான் சினிமா படங்களில் வாய்ப்புகள் வாங்கி தர்றாரு. அப்படியே தமிழ் சினிமாவில் தி ரஜினிகாந்தோடைய தம்பியாக நடிச்சிருப்பார். நிறையா படங்கள் இந்த மாதிரி தம்பியா, அண்ணனா, ஃப்ரெண்டாக இந்த மாதிரியான கேரக்டர் அப்படி தொடர்ந்து பண்ணியிருந்தார். ஒரு சின்ன சின்ன படங்களுக்கு ஹீரோவாக பண்ணியிருந்தார். ஒரு ப்ளே பாய் எல்லாரோடும் பண்ணுவார். பண்ணிட்டு இருக்க எயிட்டிஸ் அந்த காலகட்டங்களில் எயிட்டி டூ எயிட்டி த்ரீல வந்து ஒரு அவர் மேலே ஒரு பெரிய ஒரு அலிகேஷன் வருது. அது லீகலாக பதிவு பண்ணாட்டியும் கூட அவர் மேலே ஒரு அலிகேஷன் வருது. அதனால தான் வந்து ஃபீல்டை விட்டுட்டு தெலுங்கு போயிட்டார். அப்போ அந்த படங்கள் நடிச்சிட்டு இருக்க தெலுங்கு படம் பண்ணியிருந்தார். தமிழ், மலையாளம், கன்னடம் எல்லா படம் பண்ணிட்டு இருந்தார். அப்புறம் அந்த பிரச்சனை வந்தப்பறம் மொத்தமாக தமிழ் படத்தை ஸ்டாப் பண்ணிவிட்டு தெலுங்கு இண்டஸ்ட்ரிக்கு போயிட்டார். தெலுங்கில் போய் பார்த்தீங்கன்னா இந்த ராமர் வேஷம், அப்புறம் இந்த ஏழுமலையான் அந்த மாதிரியான கேரக்டர் அதெல்லாம் பண்ணார்.
ம். ம்.
என் டி ராமாராவுக்கு பிறகு அந்த இடம் காலியாக இருந்தது.
சரி.
அந்த ரோல்கள் தெலுங்கில் பண்ணோம். தெலுங்குல நிறையா பிக்கப் ஆயிடுச்சு. தெலுங்குல தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தார். அதுக்கு பிறகு நைன்டி ஃபோர் நைன்டி ஃபைவ்ல வந்து அதிரடி படைன்னு ஆர்கே செல்வமணி ஒரு படம் பண்ணுறாரு.
ம்.
அந்த படத்தில் வர்றாரு. அதில் ஒரு சின்ன ரோல் பண்ணுறாரு. அதுவும் பெருசாக திருப்பியும் இந்த தெலுங்கே போயிடுறாரு. அப்படி பெரிய லாங் கேப்புக்கு பிறகு தான் சிவாஜியில் ஆதிகேசன் அப்படின்ற ஒரு கேரக்டர் பண்ணுறாரு.
ஆதிசேஷன்.
அதுக்கு பிறகு தான் நிறைய குருவி குருவி அந்த கோச்சா பண்ணியிருப்பார். பொல்லா படிக்காதவனில் சமரசிம்மா ரெட்டி, இந்த மாதிரி நிறைய கேரக்டர் வித்தியாச வித்தியாசமான கேரக்டர் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
இப்பயும் ஒரு ஒரு வில்லனாக இருக்கார் அவர்.
இப்போ இவருக்கு நடுவுல வந்து அவர் சினிமாலேருந்து கொஞ்சம் விலகின காலங்கள்னு ஒண்ணு இருக்குல்ல. நம்ம சொன்ன மாரிண்ணே நீங்க இவ்வளோ விஷயங்கள் சொன்னீங்க. இந்த படங்கள்லாம் பண்ணாரு. அந்த என்டி ராமராவுக்கு அப்புறமா அந்த ஸ்பேஸ் வந்து ஃப்ரீயாச்சு. அந்த காலகட்டங்கள்ல சிறப்பா இருந்தாரு. அதுக்கப்புறமா திரும்ப குருவி, அ சிவாஜி, படிக்காதவன் பீரியட்லாம் திரும்ப உள்ள வந்தது. இதற்கு இடைப்பட்ட காலத்துல ஏன் அவர் வராம இருந்தாருன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, அதான் சொல்கிறேன், அவர் மேலே ஒரு சின்ன ஒரு அலிகேஷன் இருந்துச்சு. அதனால அந்த பீரியடில் போனார். அப்புறம் ரீஎன்ட்ரிக்கு பிறகு அமையணும்ல படம், சிவாஜிக்கு பிறகு முத்துராமலிங்கம்னு ஒரு படம் பண்ணுறாரு.
சரி. ம். ஆமா.
அந்த படம் பெருசாக போகல. செலக்டடாக கிடைச்ச படங்கள் வந்து அவர் பயன்படுத்திக்கிட்டார். இப்போ பொல்லாதவன் படிக்காதவன் பண்ணார்.
ம்.
படிக்காதவன்னு அந்த கேரக்டர் பெரிய விவேக்கும் அவரும் பேசக்கூடிய அந்த காம்பினேஷனாக இன்றைக்கி வரைக்கும் டெம்ப்ளேட்டாக நிற்கிது.
ஆமா. ம்.
அப்படிங்கும்போது அவர் கிடைச்ச வாய்ப்புகளை பயன்படுத்தினார். அப்போ பொதுவாக வந்து அவருக்கு இப்போ அரசியல் ஆர்வம் நிறையா வந்துருச்சு. ஆந்திரா அரசியலில் குதிக்க போகிறாரு. சமீபத்தில் கூட அவருடைய நிலம் கிட்டத்தட்ட நூறு ஏக்கருக்கு மேலே வந்து இராணுவ வீரர்களுக்காக, ரிட்டையர்ட் ஆனப்போ இராணுவ வீரர்களுக்காக அவங்க குடியிருப்பு கட்டுறதுக்காக இலவசமாக கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி பேக்ரவுண்டில் கொஞ்சம் வசதியான இருக்கிறதுனால நிறையா செஞ்சுட்டு இருக்காரு. முழுக்க முழுக்க ஒரு அரசியல், ஆந்திரா அரசியலில் கவனம் போயிடுச்சு. இப்போ அரசியலில் இறங்கி பண்ணுறதுக்குண்டான வேலைகள் இருக்குது.
ம்.
அதனால் செலக்டடான படங்கள் மட்டும் தான் பண்ணுறாரு.
ஓகேண்ணா. இப்ப வந்து நீங்க அரசியல் ஒரு பக்கம், அ இடத்த தானமா குடுத்தது, அதுக்கப்புறமா நெறைய விஷயங்கள் செஞ்சதெல்லாம் சொல்லும்போது, எனக்கு தமிழ் இண்டஸ்ட்ரியில இந்த விஷயத்த பேசணும்னு நெனைக்கிறேன். நடிகர் சங்க கட்டடம் அப்படிங்கிற ஒரு விவகாரம் போயிட்டுருக்கு. அது எப்ப கட்டுவாங்க அப்படின்னா, விஷால் சொல்றாரு, அத கட்டிட்டு தான் நான் கல்யாணமே பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் அதுக்காக நிதி திரட்டுறதுக்கான வேலைகளும் போயிட்டுருக்கு. அதற்கு நிதிகளும் நெறைய இடங்கள்ல இருந்து வந்துட்டு இருக்கு. அண்மையில ஒருத்தர் நிதி குடுத்திருக்காரு. யாருமே எதிர்பார்க்காத விதத்துல. நீங்களும் அத கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நெனைக்கிறேன்.
ஆமாம், நடிகர் நெப்போலியன் கிட்டத்தட்ட ஒரு டூ தௌசண்ட் வரைக்கும் தமிழ் சினிமாவில் ஒரு ஹீரோ வில்லன் அந்த மாதிரி ரோல் பண்ணிட்டு இருந்தவர்.
ம்.
ஒரு பெரிய ஒரு பிஸ்னஸ்மேன். தன்னுடைய பையனுடைய ட்ரீட்மெண்ட்டுக்காக அமெரிக்காவுக்கு போனார். அமெரிக்காவில் பிஸ்னஸ் பண்ணுறாரு. அவரை பற்றின டீட்டெயிலாக நமக்கு பெரிய சமீப காலமாக பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
எவ்வளோ பெரிய வீடு வச்சிருக்காரு, பெரிய தோட்டம், விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு அமெரிக்காவில்.
ம். ம்.
அந்த மாதிரியான ஒரு கேரக்டர். அவர் புதுநெல்லு புது நாத்து பாரதிராஜா சார் படத்தில் இன்ட்ரடியூஸ் ஆகிறாரு. அவர் ஒரிஜினல் நேம் குமரேசன். அதற்கு பிறகு பண்ணுறாரு. இப்போ இருக்கக்கூடிய கே என் நேரு மினிஸ்டருடைய மச்சான் அவர். அது வரதராஜா சார் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அதாவது முப்பது இருபத்தெட்டு முப்பது வயசுக்குள்ளேயே வந்து ஒரு ஓல்டு கெட்டப் பண்ணுறாரு. ஃபர்ஸ்ட் படம் புது நெல்லு புது நாத்து படத்தில் வயசான ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார்.
ம்.
அதை பார்த்துட்டு அவரே ரொம்ப ஃபீல் பண்ணார். பாரதிராஜா சொன்னார், இந்த இந்த படம் மட்டும் ரிலீஸ் ஆகட்டும், உன்னுடைய லைஃப் கரியர் மாதிரி அப்படின்னு. அதுக்கு பிறகு நிறைய படங்கள் எட்டு பண்ணி சார், நிறைய படங்கள் ஹீரோ வில்லன் வானவராயன் மாதிரி எஜமானுடைய ஹீரோ, அந்த மாதிரி நிறையா ஃபாஸ்ட்டாக சினிமா போயிட்டுருக்காரு. அரசியலில் என்ட்ரி ஆகிறாரு. திமுகவில் வந்து மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினராக, பெரம்பலூர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக, மத்திய அமைச்சராகிறாரு. இந்த மாதிரி ஒரு அரசியல் சினிமாவில் ரொம்ப குரோத்தாக போயிட்டு இருக்காரு. பையனுடைய சில உடல்நிலைக்காக ட்ரீட்மெண்ட்டுக்காக அமெரிக்கா போனவர். முழு நேர அரசியல் சினிமாவை முழுக்கு போட்டுட்டு இப்போ அமெரிக்காவில் செட்டில் ஆகிட்டார். அங்கே ஒரு I T company நடத்திட்டு இருக்காரு. அதை பிஸ்னஸ் பார்த்துட்டு இருக்காரு.
ம்.
இதுதான் அவருடைய அந்த சினிமா அரசியல் கிராஃப்ட்.
ஓகே.
இப்போ அவர் வந்து திடீர்னு வந்து நடிகர் சங்கத்துக்கு ஒரு கோடி ரூபா கொடுத்துருக்காரு. நடிகர் சங்கம் கட்டடம் கட்டுறது உதயநிதி ஸ்டாலின், சிவகார்த்திகேயன் வரிசையாக கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம்.
அந்த எப்படின்னா இந்த வந்து ஒரு டெபாசிட் ஃபண்ட் மாதிரி இந்த பணத்தை வாங்கி பில்டிங் கட்டிட்டு லோன் அப்ரூவ் ஆனோடனே அந்த பணத்தை கொண்டு வந்து அவங்க கொடுத்துருவாங்க. இதுதான் அந்த ஸ்கீமு.
ம்.
அதில் சில பேர் அப்படியே அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் அந்த இதுக்காக யூஸ் பண்ணிக்கங்க, அந்த இது மாதிரி ஒரு கிரியேட் பண்ணிவிட்டு அதை வந்து அடுத்து நலிந்த கலைஞர்களை யூஸ் பண்ணி எங்கே கேட்பாங்க.
ம். சரி. ம்.
சில பேர் ரிட்டர்ன் வாங்கிடுவாங்க. அவங்க என்ன கண்டிஷனில் கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. அப்போ தான் யாருமே எதிர்பார்க்காத, அதாவது ஒரு டூ தௌசண்ட் கிட்டத்தட்ட ஒரு சினிமா விட்டு போய் சினிமா விட்டுட்டு போகல, இப்பயும் செலக்டராக ஒரு சில படங்கள் பண்ணுறா கூட ஆக்டிவாக சினிமா படங்கள் ரெகுலராக பண்ணுறதில்ல. அப்படி இருக்கப்போ ஒரு கோடி ரூபா கொடுக்குறாரு. இதில் என்ன கேள்வி வருதுன்னா, உச்ச நட்சத்திர நடிகர்கள் நூறு கோடி நூற்றம்பது கோடி சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர்கள் பலரும் வந்து இதில் ஒன்றும் இன்றைக்கி கரண்ட்டில் தொடர்ந்து நடிச்சுக்கிட்டே இருக்கவங்க பண்ணல.
ம்.
ஆனால் இவர் எப்பயோ ரேராக செலக்டடான மூவிகள் மட்டும் பண்ணக்கூடிய ஒரு நடிகர் இன்றைக்கி ஒரு கோடி ரூபா கொடுத்துருக்காரு அப்படிங்கும் போது அது உண்மையிலேயே ஒரு பெரிய பாராட்டக்கூடிய விஷயமா தான் இருக்குது.
மகனே, இப்போ வந்து அண்மையில் நூறு கோடி நூற்றம்பது கோடி வாங்கக்கூடிய நடிகர்கள்லாம் இந்த நடிகர் சங்கத்தை கட்ட காசு கொடுக்காதது காரணம் என்னவா இருக்கும்? ஒருவேளை அவங்க லேட்டாக கொடுக்கலாம் கூட ஒரு மைண்ட் செட் இருக்கலாம். பட் அதை அவங்க போஸ்ட் பண்ணுறதுக்கான காரணங்கள்லாம் இருக்கும்ல உள்ள.
இல்லை, காரணம் ஒவ்வொருத்தவங்களும் தனிப்பட்ட முறையில் நிறையா காரணம். ஒரு அந்த நீங்கள் அந்த அந்த நிர்வாகிகள் மேலே சில பேருக்கு அதிருப்தியாக இருக்கலாம், சில பேர் கொடுத்துட்டு சொல்லாமல் இருக்கலாம், சொல்லாதீங்கன்னு சொல்லியிருக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி நிறையா காரணங்கள் இருக்கலாம். இல்லை நம்ம அந்த பொறுப்புக்கு வரணும்னு நினச்சிருப்பாங்க, நம்ம நம்மளுடைய கையில் எடுத்து பண்ணணும்னு சில பேர் நினச்சிருப்பாங்க. பல காரணங்கள் இருக்கும். ஆனால் அவங்க என்ன காரணமாக இருந்தாலும் ஒரு பொது விஷயத்துக்கு வர்றப்ப அதை செய்யணுங்கிறது தான் நம்மள மாதிரி ஆட்கள் சொல்கிற விஷயம்.
ஆனால் தொடர்ந்து இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இந்த அன்சங் ஹீரோஸ் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க, அதாவது போற்றப்படாத நடிகர்கள் அப்படின்னு. அவங்க ஒரு கேட்டகரியில் இருக்கும்போது நல்லா போற்றப்பட்டு நல்லா ஒரு டாப்பான இடத்துல இருந்து அவங்க இன்னைக்கு திரும்ப கம்பேக் கொடுக்குறப்ப ஒரு சில ஹாப்பினஸ்லாம் வரும். அது மாதிரி ஒரு நைன்டி கிட்ஸ்க்கெல்லாம் பயங்கர ஹாப்பினஸாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா திரும்ப பிரசாந்தை ஸ்க்ரீனில் பார்க்குறதான். கோட் படத்தில் இப்போ ஒரு சிங்கிள் ரிலீஸ் ஆச்சு. அதுலலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட விஜய்க்கு ஈக்குவலாகவே டான்ஸ் ஆடிருப்பார். பிரபுதேவா, விஜய் கூட பிரசாந்த் மூணு பேர் ஈக்குவலாக டான்ஸ் ஆடிருப்பாங்க. ஒரு ஸ்டேஜில் டாப் ஸ்டார் அப்படிங்கிற நேமோட இருந்தவர் நடுவில் அவர் கொஞ்ச நாள் ஃபேட் அவுட் ஆகிட்டார். அதுக்கப்புறமா அந்த ஒரு படம் பண்ணார், அது எப்படா ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது கோட்டில் கனெக்ட் ஆகிட்டார். பிரசாந்த் அவர்களோட அந்த கிராஃப் இருக்குல்ல, லைஃப் கிராஃப் இருக்குல்ல, அது சினிமாவில் எப்படி இருந்து இப்போ வந்து நிற்கிதுன்னு நினைக்கிறேன்.
அவர் எப்பயுமே டாப் ஸ்டார் தான், இப்பயும் டாப் ஸ்டார் தான்.
ம்.
இன்றைக்கும் அவரை பிடிக்காத ஆட்களே கிடையாது. மீடியாவில் இருக்க ஆட்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரொம்ப ஈஸியாக கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு நடிகர். அப்போ பீக்கில் இருக்கிறப்பவுமே சரி, எந்த ஒரு சேனலில் இருக்கும், ஏதாவது பத்திரிக்கை வேலை செய்கிறோம், ஒரு இன்டர்வியூ வேணும், ஏதாவது ஒரு போய் அப்ரோச் பண்ணணும்னா ஒரு பிஏஓ பிஆர்ஓலாம் கிடையாது.
ம்.
நேரடியாக அவரே ஃபோன் பண்ணலாம், அவரே எடுப்பார். சப்போஸ் அவர் கால் அட்டன் பண்ணலான்னா, பிக் பண்ணலன்னா அவரே திருப்பி லைன் கொடுவார்.
ம்.
சொல்லுங்கள் பாஸ் என்ன. அந்த மாதிரியான ரொம்ப ஒரு ஒரு பணக்கார வீட்டு பையனாக இருந்தாலும் கூட, பார்ன் வித் சில்வர் ஸ்பூனாக இருந்தாலும் கூட பழகுவதற்கு ரொம்ப எளிமையான ஒரு ஆள். ரொம்ப ஷார்ட் டைம்லேயே சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்தார். பதினெட்டு பத்தொம்பது வயசுலேயே வைகாசி பிறந்தாச்சுன்னு ஒரு படம் ராதா பாரதி டேரக்ட் பண்ணுறாரு, அன்பாலய பிரபாகரன் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு.
ம்.
தேவா அவர்களுக்கு ரெண்டாவது படம், மூணாவது படம். ஆனால் வைகாசி பிறந்தாச்சு தேவா வெளியே தெரிய ஆரம்பிக்குது.
சரி.
காவேரி இப்போ சீரியல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க தான் ஹீரோயின்.
ஆமா.
அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் மத்தியில் நடக்கக்கூடிய ஒரு லவ்வை பற்றின கதை.
ம்.
அந்த காலங்களில் அந்த மாதிரி படம் ரொம்ப நாள் வரல. இந்த படம் வந்தோடனே பட்டி தொட்டி எங்கும் அந்த அந்த பாட்டு வந்து தண்ணி குடம் எடுத்து நடந்து வந்தால் தவிக்குது, அந்த மாதிரி பாட்டு நிறைய எல்லா பாட்டும் ஹிட்டு.
ஆமா.
இன்றைக்கி அந்த சவுத் சைட்லலாம் நீங்கள் பஸ்ஸில் போனீங்கன்னா அந்த பஸ் பாட்டில் இது ஒன்று இருக்கும், <laughs> பஸ் பாட்டு இருக்கும்.
கண்டிப்பாண்ணே.
அப்புறம் கல்யாண வீடுகள்லாம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி பாடல் பெரிய ஹிட்டு. அந்த படம் பெரிய அளவில் வந்துச்சு. அதற்கு பிறகு அவர் கிடைச்ச வாய்ப்புகள்லாம் பெரிய பெரிய வாய்ப்புகள். மணிரத்னம் கூட திருடா திருடா பண்ணுறாரு, இந்த பக்கம் பாலுமகேந்திரா கூட வண்ண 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 புகழ் பண்ணுறாரு, பெரிய டைரக்டர்களோட அவர் பண்ணுறாரு, நிறைய படங்களை பண்ணுறாரு.
ம். ஆமா. ஜீன்ஸ் பண்ணாரு.
ஜீன்ஸ், அதெல்லாம் ஜீன்ஸுக்கு இதுக்கு முன்னாடி ஜீன்ஸுக்கு முன்னாடி அந்த மாதிரியான படங்கள் பண்ணுறாரு.
முன்னாடி. ம்.
ஒரு சின்ன கேப் வருது. கேப் இருந்த பிறகு ஒரு பெரிய அதுக்கு என்ன அடுத்து ரீஎன்ட்ரி கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை வரப்போ தான் சங்கர் வந்து ஜீன்ஸ் பண்ணுறாரு.
ம்.
டியூன் கேரக்டர் பண்ணணும். ரெண்டு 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 சப்ஜெக்ட் பண்ணுறதுனால ஒரு பெரிய லாங் டைம் பண்ணணும், டியூரேஷன் பண்ணுறப்ப நிறைய நடிகர்கள் ஜீன்ஸ்க்கு பார்த்தாங்க.
ம்.
முதல்ல ஜீன்ஸ்க்கு ஃபிக்ஸ் பண்ணது வந்து பிரபுதேவா.
ம்.
அவர் அப்போ பயங்கர பிஸியாக இருந்த ஒரு மாஸ்டர் ஒரு பக்கம் பிஸியாக இருக்கார், ஒரு பக்கம் ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு, பயங்கர பிஸியாக இருக்கிறனால அவர் அந்த லாங்காக டேட்டு கொடுக்க முடியல.
சரி.
அப்போ prashanth அப்ரோச் பண்ணுறாங்க, கதை கேட்குறாரு, உடனே பிடிச்சி போகுது, அந்த படத்தில் கமிட் பண்ணுறாங்க.
ம்.
அது வரைக்கும் prashanth அப்படின்னா ஒரு மாதிரி மீசை வச்சிருப்பார், லைட்டாக மீசை இருக்கும், லைட்டாக தாடி இருக்கும், ஒரு மாதிரி இருக்கும்.
ஆமா.
அந்த கெட்டப் டோட்டலாகவே ஒரு அமெரிக்காவில் பிறந்து வளர்ந்த பையன் எப்படி இருப்பான் அப்படிங்கிறத உட்காந்து டிசைன் பண்ணி சங்கர் வந்து அதுக்காகவே அவரை வந்து மாற்றுறாரு. அவருடைய லுக்கு, கெட்டப்பு, அவருடைய பாடி லாங்குவேஜ் கொஞ்சம் மாதிரி படபடன்னு முந்தி பேசுவார்.
ம்.
ஜீன்ஸ்க்கு முன்னாடி உள்ள படங்கள்லாம் ஒரு மாதிரி படபடன்ற பேசுகிற மாதிரி பேசுவார். இந்த language, dialogue delivery, body language டோட்டலாக எல்லாம் எல்லாமே மாற்றுறாங்க. மாற்றிட்டு ஜீன்ஸில் வந்து அப்படி நிற்க வைக்கிறாங்க. பார்த்தா அமெரிக்காவில் ஒரிஜினலாக பிறந்து வந்த பையன் மாதிரி ரெண்டு கேரக்டர், விஸ்வநாதன் ராமமூர்த்தி, விச்சு ராமு, இந்த பக்கம் ஐஸ்வர்யா ராய், உலகத்தில் ஏழு அதிசயங்களையும் படம் பண்ணுறாங்க.
ம். ஆமாண்ணே.
அது மாதிரி ஒரு பெரிய அந்த நான் சொல்கிறதெல்லாம் வந்து ஜீன்ஸ் படம் வந்து என்ன உங்களுக்கு இப்போ இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு.
ம்.
இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஏழு அதிசயங்களில் போய் படம் பண்ணுறது வந்துலாம் வந்து ஒரு பெரிய விஷயம். விசா ப்ராசஸாக இருக்கட்டும், ஷூட்டிங் போகிற இடமா இருக்கட்டும், இப்போலாம் வெளிநாட்டுக்கு நிறையா போகிறாங்க. அப்போல்லாம் வெளிநாடுகள் போனால் மலேசியா, சிங்கப்பூர் போய் ஏதாவது பாட்டு எடுத்துகிட்டு வருவாங்க, அவ்வளோதான்.
ம்.
அந்த ஏழு நாடுகள்லையும் போய் அந்த ஏழு அதிசயங்களையும் வச்சு ஒரு பாட்டுலாம் எடுத்து வர்றதுலாம் படம். படம் முழுக்கவே அமெரிக்காவில் நடக்கக்கூடிய கதை. இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஒரு படம். படத்தில் வந்து பெரிய ஹிட்டு. prashanth ஓட திருப்பி ரீஎன்ட்ரி ஆகுது. அப்புறம் கண்ணெதிரே தோன்றினால் வரிசையாக அப்படியே போகுது. அதுக்கு பிறகு சில படங்களில் வின்னர்லாம் பண்ணுறப்ப காமெடி சேர்ந்து பண்ணுவார், வடிவேலோட சேர்ந்து கா காமெடி பண்ணுவார்.
ஆமா.
அதுக்கு பிறகு ஒரு கேப்.
இந்த இளைஞன், பொன்னியின் செல்வன், இந்த இளைஞன் ஒரு சாரி இளைஞன் அவங்க அப்பா டைரக்ட் பண்ணி கலைஞர் கதைவசனம் எழுதி ஒரு படம் பண்ணார் இளைஞன்.
ஆமா. ம்.
அந்த மாதிரி படங்கள் திருப்பி வர ஆரம்பிச்சோன்னே அதுக்கு ஒரு பெரிய பிரேக்.
பொன்னர் சங்கர்னு ஒரு படம்.
பொன்னர் சங்கர், இளைஞன்லாம் பண்ணுறாரு. அப்போ அதுக்கு பிறகு ஒரு பெரிய கேப் ஆயிடுச்சு. அதுக்கு ஒரு பட பட வாய்ப்புகள். அப்புறம் அந்தாகன் படம் ஹிந்தியில் வெற்றி பெற்ற படத்தை வாங்கி தமிழில் பண்ணுறாங்க.
ம். அந்த
அந்த படத்துக்கு முதல்ல ஃபிக்ஸ் பண்ண வந்து ஜெயம் ராஜா, மோகன் ராஜா தான் படத்துக்கு டேரக்டர்.
ம்.
இதெல்லாம் நான் சொல்கிறது இல்லைன்னா கொரோனா டைம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல.
ஆமாம், அந்த ப்ராசஸில் ஆரம்பித்து அதுக்கு பிறகு கொரோனா டைம் ரெண்டு வருஷம் டிஸ்கஷன்லாம் போச்சு. அப்புறம் அதுலேருந்து படத்தை வந்து வெளியிட்டார் ஜெயம் ராஜா வெளியிட்டு இப்போ அவர் அப்பா தியாகராஜன் அந்த படத்தை டேரக்ட் பண்ணுறாரு.
ம்.
இப்போ அந்த படத்துக்கு உண்டான வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு நடந்துகிட்டு இருக்கு நடந்துகிட்டே இருக்குது.
ம்.
அதனால ஒரு பிறகு இருக்குது. இந்த கேப்பில் தான் இப்போ கோட்டில் வந்து அவர் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறாரு.
ஓகே.
அந்த நம்ம டீசர் பார்த்தோம், ஒரு சாங் பார்த்தோம். அதில் வந்து ஈக்குவலாக விஜய்க்கு ஈக்குவலாக இருக்குது. இந்த இடத்துல நம்ம விஜய் நம்ம இந்த இடத்துல உண்மையிலேயே பாராட்டியே ஆகணும்.
ம்.
ஏன்னா ஒரு விஜய் காலேஜ் படிக்கிட்டு இருக்க காலத்தில் ஒரு ஹீரோ அவர்.
ம்.
விஜயினுடைய காலேஜ் டேஸில் அவர் ஹீரோ ஆகிட்டார் ஹீரோ ஆகிட்டார்.
பயங்கர ஹீரோ.
அப்படிங்கும்போது அவர் திருப்பி ரீஎன்ட்ரி வர்றப்ப அவருக்கு ஒரு தனியான சரியான ஸ்பேஸ் கொடுத்துருக்காருல, தனக்கு ஈக்குவலாக பக்கத்தில் நிற்க வச்சு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காருல, அது பெரிய மனசு வேணும்ல. ஒரு ஹீரோ வந்து திருப்பி என்ட்ரி ஆகிறப்ப சீனியர் ஆக்டராக இருக்கிறாரு, இருந்தாலும் கூட அவருக்கு ஈக்குவலாக பக்கத்தில் ஒரு ஒரு ஸ்பேஸ்.
ஆமாண்ணே.
இன்றைக்கெல்லாம் பெரிய நடிகர்கள்னா ஸ்க்ரீனில் எல்லா சீனும் நம்ம தான் இருக்குன்னு நினைக்கிறாங்க.
ஆ, கண்டிப்பா.
அப்படிங்கும்போது தனக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்து பண்ணியிருக்காரு. அதை ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி பிரசாந்த் அந்த ஈக்குவலாக பண்ணியிருக்காரு. இந்த பக்கம் ஞா பிரபுதேவா மாஸ்டர், இந்த பக்கம் விஜய், இந்த பக்கம் மூணு பேரும் ஈக்குவலாகவே அந்த இதை பண்ணியிருப்பாங்க, பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாங்க.
பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாங்க.
பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. திருப்பி ஒரு ரீஎன்ட்ரி இப்போ ஆயிருக்கிறார்.
ம்.
இப்போ
ஓகே. இப்போ இதில் கேள்வி என்ன அப்படின்னா, நடுவில் ஒரு கேப், நடுவில் ஒரு கேப், நடுவில் ஒரு கேப்னு இருக்குல்ல, இந்த கேப் எதனால வந்தது? ஏன்னா அவரை பற்றி காசிப் நிறையா இருக்குண்ணே. பிரசாந்த் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா லிக்கருக்கு அடிக்ட் ஆகிட்டார் தெரியுமான்னு ஒரு பக்கம் வீடியோ கலப்புனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அவர் டைவர்ஸ் ஆகிடுச்சு, அதனால டிப்ரெஷனுக்கு போயிட்டாருன்ற ஒரு வதந்தி இருந்தது. அது இல்லாமல் அவர் போய் அமெரிக்காவில் செட்டில் ஆகிட்டாருங்கிற வதந்திகள்லாம் வந்தது. பட் உள்ளே இருக்கும்போது நமக்கு தெரியும்ல, இந்த ஒரு விஷயத்தினால தான் அவர் கேப் எடுத்துக்கிட்டாருன்னு.
இல்லை இல்லையே, பிரசாத்துக்கு பிரசாந்துக்கு வந்து எந்த விதமான பேட் ஹேபிட்ஸும் கிடையாது.
ம்.
அவர் முழுக்க முழுக்க அப்பாவினுடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய அப்பா பிள்ளை.
ம்.
அதே மாதிரி அவங்க அப்பாவும் பிரசாந்துக்காக மட்டுமே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்ந்துட்டு இருக்காரு. அப்படிங்கும்போது அந்த மாதிரியான பேட் ஹேபிட்ஸ் கிடையாது. ஃபேமிலி லைஃப்பில் ஒரு இஷ்யூ ஆச்சு. அவர் கல்யாணம் பண்ண இடங்கள்ல சில ப்ராப்ளம் ஆகி டிவோர்ஸ் வரைக்கும் போச்சு.
ம்.
அதில் கொஞ்சம் ஃபேமிலி ஃபேமிலியில் ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா எல்லாருமே டிப்ரெஷன் மனுஷன் தானே, அந்த மாதிரி ஒரு சில டிப்ரெஷன் ஆச்சு.
ஆமாம்.
ரெண்டாவது சில ஒரு ஒரு காலகட்டங்களில் படம் சேஞ்ச் ஆகும். ஒரு சீசன் படம் ஒரு சீசனில் காமெடி படமாக போயிட்டுருக்கும், ஒரு சீசனில் க ஆக்ஷன் படமாக போயிட்டுருக்கும். அந்த சேஞ்ச் ஓவர் வரும் இல்லையா, அந்த சேஞ்ச் ஓவர் வர்றப்ப இவர் அந்த பழைய இதுலேயே படங்கள் செலக்ட் பண்ணதில் சில படங்கள் சரியாக போகலை.
ஆமாம்.
அப்ப படங்கள் போகலன்னா மார்க்கெட் குறைஞ்சிரும் இல்லையா, அதுதான் அதான் பிரேக் பிரேக் மாறி வந்த வழியா அவருடைய பர்சனல் கேரக்டர்னால அந்த மாதிரியான இது நடக்கவே இல்லை.
ம். ஓகே. இப்போவுமே பார்த்தோம் அப்படின்னா, அந்த டி நகரில் இருக்கக்கூடிய அந்த பிரசாந்த் டவர்ஸ் அங்கே தான் வர்றாரு. சிம்பிளாக ஒரு காரை நிப்பாட்டுறாரு, அப்படியே சிம்பிளாக போயிடுறாரு. இந்த இடத்துல இருந்தக்கூடிய வேற எந்த ஆக்டராக இருந்தாலுமே இது மாதிரி நடந்திருப்பாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுல்ல. இது மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்லேயுமே அவர் இருந்திருப்பார்ல.
ஆமாம், அதான் சொல்கிறேனே, நீங்கள் பத்திரிகையாளராக இருக்க இருந்திருக்காங்க, ஏதாவது டெலிவிஷன் சேனலில் ப்ரோக்ராம் ப்ரொடியூசராக இருந்திருக்காங்க அப்படின்னா அந்த தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி இன்டர்வியூ, முக்கியமான நாள் இன்டர்வியூ யாருமே கிடைக்கல, நம்ம இந்த இன்றைக்கி இந்த நாளுக்கு நாலு கண்டென்ட்டை ஃபுல் பண்ணி ஆகணும் அப்படின்னா உடனே பிரசாந்துக்கு ஃபோன் அடிக்கலாம்.
ம். ம். ம்.
சார் இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ வேணும் சார்னா எப்போ கேட்பார். சார் நம்ம தீபாவளி ஒரு ஸ்பெஷல் ஒன்று போடுறோம், ஒரு ஆஃப் அன் ஹவர் கொடுத்தீங்கன்னா வந்து எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னா அவர் என்ன சொல்லுவார், இல்லை பாஸ் நான் வந்து ஒரு வேலையாக இருக்கேன், ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஆகட்டும் அப்படின்னா கண்டிப்பாக கொடுத்துருவார்.
ம். ஆமா. ம்.
அந்த மாதிரி தான் வந்து அந்த மீடியா ஆட்களோட ரொம்ப இண இணக்கமாக இருந்தார். ஒரு பெரிய ஒரு ஸ்டாரு, பெரிய ஒரு ஃபேமிலி, பெரிய ஒரு சொன்ன மாதிரி இங்கே பெரிய பிரசாந்த் அவர் மாதிரியான பெரிய ஒரு பிஸ்னஸ் ஃபேமிலியிலேருந்து வந்தவர் அப்படிங்கும்போது அந்த பந்தாவே இருக்காது, அந்த ஆக்டிடியூட்டே இருக்காது, ரொம்ப கேஷுவலாக இருப்பார்.
ம். ம்.
அது மாதிரி சினிமாவுக்கே உண்டான சில பழக்க வழக்கங்களாக இருக்கலாம், அந்த மாதிரி எந்த பழக்க வழக்கமும் இல்லை.
ம்.
அவர் ஒரு முழுக்க முழுக்க ஒரு ஃபேமிலி ஓரியன்டான ஒரு ஒரு குழந்தை தான் அது, அப்படி தான் இருப்பார். இப்போ எக்ஸசைஸு அந்த பாடி, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜீன்ஸில் பார்த்த பிரசாந்த் மாதிரி தான் இருக்கார். இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த பிரசாந்த் எப்படியோ அப்படியே வந்துட்டு அந்த திரும்ப சொல்லுங்கிற மாதிரி தான் இருக்கிறார். அதனால் அது அது ஏன் அப்படின்னா ஒரு எக்ஸசைஸ் எக்ஸசைஸு மற்றபடி அந்த மாதிரி ஃபுட்டு இதெல்லாம் ஹேபிட்ஸு இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாரு. மற்றபடி தப்பான பழக்கத்துக்கு அடிமையாயிட்டாருன்னா வேறு பரபரப்புக்காக போட்டிருப்பாங்க, அந்த மாதிரியான கேரக்டர் கிடையாது.
ஏன்னா தமிழ் சினிமாவோட சாக்லேட் பாய் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே தெரியும். அப்போ பிரசாந்த் தான் இருந்தார். அதுக்கப்புறம் தான் நிறைய பேர் வந்து சாக்லேட் பாய் ஜெயம் ரவியா இருக்கட்டும், இவங்கெல்லாம் அடுத்தடுத்தானே மாறினாங்க. முதல் சாக்லேட் பாய்ங்கிறவர் ஜெயம் ரவி இவர் தானே, பிரசாந்த் தானே?
ஆமாம், முதல்ல வந்து நீங்கள் அந்த காதல் இளவரசன் வந்து க பிரசாந்த் தான் டாப் ஸ்டார் அப்படின்றது தான் அவர் பேர்.
ம்.
இப்பயும் வந்து அந்த நைன்டிஸ் இருக்கக்கூடிய இப்போ எல்லாம் அவங்க வயசாக இருப்பாங்க, ஆன்டிஸாக இருப்பாங்க, அவங்களுக்குலாம் அந்த காலத்தில் அவர் தான் வந்து ஒரு பெரிய கனவு கட்டன்.
ம்.
அதே மாதிரி பிரசாந்த் மாதிரியே ஹேர் ஸ்டைல் வச்சுக்கிறது, பிரசாந்த் மாதிரியே இது லைட்டாக தாடி வச்சுக்கிறது, அந்த மாதிரி நிறைய அந்த காலகட்டங்களில் பண்ணுவாங்க. அவருக்குன்னு ஒரு பெரிய ஒரு ஒரு கிரேஸ் இருந்தது, ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருந்துச்சு. நிறைய படங்கள் பண்ணார், அந்த படங்களில் பண்ணார். அவருடைய படங்கள்லாம் பாடல் பெரிய லெவலில் ஹிட் ஆகும்.
அதை தான் நான் கேட்கணும். பாடல்கள்லாம் வந்து பிரசாந்த் படத்தில் எப்பயுமே பயங்கரமாக இருக்கும்.
டான்ஸ் எக்ஸலண்ட் ஆடுவார்.
ம். இந்த சலாம் குலாம்லாம்.
இந்த ஆமாம், டான்ஸ் எல்லாம் ஆடுவார், ரொம்ப கேஷுவலாக டான்ஸ் ஆடுவார்.
ம்.
இந்த படத்தில் கோட்டில் பார்த்தீங்கல்ல, பிரபுதேவா இந்த பக்கம் நீங்கள் ரீஎன்ட்ரி ரீஎன்ட்ரின்றாங்க, கிட்டத்தட்ட ரீஎன்ட்னா ஒரு பத்து வருஷம் கழிச்சு திருப்பி வராரு.
ஆமாம்.
அப்படிங்கும்போது ரீஎன்ட்ரியில் வந்து அந்த டான்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்டருக்கு ஈக்குவல் ஆடுறாரு. அப்போ அப்பயுமே டான்ஸ் விளாடுறாரு, ப்ராப்பராக டான்ஸ், ஹார்ஸ் ரைடிங்கு, ஸ்விம்மிங் எல்லாமே தெரிஞ்ச ஒரு ஹீரோ ஆகிட்டோம் அப்படின்றதுனால ஃபுல்லாக எல்லாமே கற்றுக்கிட்டார். அதுக்கு ஹீரோ வரதுக்கு முன்னாடியே எல்லா விஷயத்தையும் கற்றுக்கிட்டாரு. இன்னமும் அதை அப்படியே வச்சிருக்காரு. இப்போ நீங்கள் ஜீன்ஸில் பார்த்த பிரசாந்த் மாதிரி தான் இப்போ இருக்காரு.
ம். ஆமாம்.
ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துல ஒரு சேஞ்ச் ஓவர் இருக்கணும்ல, ஒரு வருஷம் சேஞ்ச் ஓவர் இருக்கணும்ல, அப்படியே இருக்காரு. அது அதுக்கு வந்து தன்னுடைய பாடியை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாரு, எக்ஸசைஸ் பண்ணுறாரு, ஃப்ரீயாக வச்சுக்கிறாரு, அவ்வளோதான். பெரிய ஹேபிட்லாம் ஒன்றும் பெரிய பேட் ஹேபிட்லாம் அது ஒன்றும் கிடையாது.
ஒரு ஆக்டர் நம்ம வந்து மனசுக்குள்ள ரொம்ப பரிச்சயமாக வச்சுக்கணும்னா அதுக்கு முக்கியமாக அவங்க பண்ணுற சாங்ஸ் வந்து நம்ம கூட ஏதாவது கனெக்ட் ஆயிடணும். அந்த சலாம் குலாமு, அந்த சலோமியா, இந்த பாட்டெல்லாம் வந்து எப்போதுமே எல்லாரும் கனெக்ட் ஆகக்கூடிய ஒன்று. ஸோ பிரசாந்துக்கும் தேவா அவர்களுக்கும் எப்போதுமே ஒரு நல்ல கெமிஸ்ட்ரி இருந்திருக்கும்லண்ணே.
இல்லை அதான் நீங்கள் சொல்கிற மாதிரி தேவா இப்போ பிரசாந்த் காட்டிலும் இளையராஜா பிரசாந்த் நிறையா இருக்கும். ஒன்று ஒன்று புகழ் கண்ணம்மா படலாம் இருக்கட்டும், அந்த எயிட்டிஸு நைன்டிஸில் ஆட்களுக்கு பூரா இளையராஜா இது வந்துடும்.
ம். ம். ஆமாம்.
டூ தௌசண்ட்க்கு பேர் வந்த படங்கள் பூரா தேவாவோட கண்டர்.
ம்.
இவர் யார் படங்கள் நடித்தாலும் அந்த பாடல் கிட்டாயிரும்.
ம்.
இவருக்கு அந்த மாதிரி பாட்டு ராசி உள்ள ஒரு நடிகர்.
சரி.
சில பேருக்கு பாடல் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக அமைஞ்சுக்கிறோம். அந்த மாதிரி பிரசாந்துக்கு வந்து நிறையா பாடல் அமைஞ்சது.
ம்.
அது நீங்கள் சொன்ன ரெண்டு பாட்டுமே ஒரே படத்தில் வந்தது தான்.
ஆமா.
ஒரே படத்தில் கண்ணெதிரே தோன்றினால் ஒரே படத்தில் வந்தது. அந்த பாடல் டான்ஸு அப்புறமா தான் பண்ணியிருப்பார் prashanth.
ம்.
deva அவர்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா நீங்கள் எல்லா இளம் இயக்குநர்கள், புது இயக்குநர்கள், உதவி இயக்குநர்களுக்கு அவர் டைரக்ட் பண்ணுறாருன்னா முதல்ல ஞாபகம் வருது deva தான். ஏன்னா நீங்கள் அவரை அப்ரோச் பண்ணுறது ஈஸி, கதை சொல்கிறது ஈஸி.
கம்ஃபர்டபுளா இருப்பாரு.
நம்ம போய் ஆ ஆரம்பத்தில் ஆர்வ கூட சொல்லுவாங்க, அதெல்லாம் கேட்டுக்கிறது பொறுமையாக.
ம்.
மற்ற ஆரம்பிச்சு போனான்றானுங்க. போகிறப்ப என்ன செய்வானுங்க, போயிட்டு நான் என்ன இந்த மாதிரி ஒரு பாட்டு வேணும், ஆ சொல்லுங்கள் என்ன பாட்டு, இந்த படத்துல இருந்து ஒரு பாட்டு வந்துச்சுல அதே மாதிரி பாடுங்கன்னு கேட்பான்.
ஆ.
பாடி காமிப்பான். அவர் கேட்பான் அதே மாதிரி வேணுமா இல்லை அதே போடவா?
ம்.
அந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான சம்பவங்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு உதவி இயக்குனர் நம்ம நண்பர், அவருக்கு ப்ரொடியூசர் கிடையாது, அவர் ஒரு கதை வச்சிருக்காரு.
ஆ. சரி. ஆ. சரி.
நேராக prashanth போயிட்டு, இது சாரி தேவாட்ட போயிட்டார்.
ஆ.
deva சார்ட்ட போயிட்டு அந்த மாதிரி நான் இந்த மாதிரி ஒரு கதை வச்சிருக்கேன் அப்படின்னு. இவர் யார் ப்ரொடியூசர் என்னன்னு கேட்கல. ஒரு ஏழு பாட்டு அவர்கிட்ட வச்சு கம்போஸ் பண்ணிட்டார். கம்போஸ் பண்ணிட்டு அதுக்கு பிறகு ப்ரொடியூசர் தேடி அலைகிறார். இந்த மாதிரி prashanth deva சார்ட்ட கதை சொன்னேன், ரொம்ப பிடிச்சி போச்சு, கதையை கேட்டு இம்ப்ரெஸ் ஆகி ஏழு சாங் போட்டார்.
ம்.
இந்த ஏழு சாங் நீங்கள் நம்ம ப்ரொடியூசர் ஓகே பண்ணாங்கன்னா அப்போ இவருக்கு என்ன ஒரு கான்ஃபிடன்ட் வரும்ல.
ஆமா.
இவன் வெளியிலேருந்து யாரோ ஒருத்தன் தனியாக நடந்து போய் ஒருத்தன் காசு சொல்கிறான் அப்படிங்கும் போது அவன் மேலே ஒரு நம்பிக்கை.
ம்.
இப்போலாம் ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறான், ஷார்ட் ஃபிலிம் கிடையாது.
ம்.
இந்த மாதிரி deva சொல்லி ஏழு பாட்டு நான் கம்போஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோடனே ஒரு ப்ரொடியூசர் கான்ஃபிடன்ட் வரும்ல, ஒரு ஒரு மியூசிக் டேரக்டர் கதையை ஒத்துக்கிட்டாரு அப்படிங்கும் போது அதை வச்சு ப்ரொடியூசர் பிடிப்பான். இதெல்லாம் கூட அந்த காலத்தில் நடந்துச்சு ஒரு தே deva அவர்கள்.
ம்.
அந்த மாதிரி deva அவர்களுக்கும், deva அப்படின்னா ஆள் நேருக்கு நேரும் deva தான், ஆசையும் deva தான், ஆத்தவன் கோயிலையும் deva தான்.
தேவா.
அது என்னன்னா அவர் வந்து யாருக்கு நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை அப்படியே கொடுப்பார். அந்த மாதிரியான ஒரு ஒரு மியூசிக் டேரக்டர். அது இவர் கூட ஜாயின் பண்ணுறப்ப நிறைய ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆச்சு. ஏன்னா இவருடைய ஆரம்ப படமே வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஹிட் கொடுக்குறாங்க, வைகாசி பிறந்தாச்சு அப்படிங்கும்போது தொடர்ந்து அவங்களோட ட்ராவல் வந்து ரொம்ப ஒரு ஒரு ஜெல் ஜெல்லாக இருந்துச்சு ரெண்டு பேரோட ட்ராவலும்.
ம். ம். ஆமா. இப்ப தியாகராஜன் அவர்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாங்க. பொன்னர் சங்கர் நடிச்சதுக்கு அப்புறமா தான் prashanthோட கிராஃப் கொஞ்சம் கீழ போச்சு. அது கூட பார்த்தீங்கன்னா, மலையூர் மம்பட்டியான். கிட்டத்தட்ட தியாகராஜன் நடிச்ச அதே ஒரு படம். அத வந்து இங்க prashanth பண்ணியிருப்பாரு. அதோட ஸ்டோரி நமக்கு தெரியும். இந்த விஷயங்கள்லாம் தொடர்ந்து பண்ணும்போது தான் prashanthக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா வீழ்ச்சிங்கிறது வந்ததுன்னு சொன்னாரு. ஸோ அதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
அது வந்து பொன்னர் சங்கரை பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒரு வரலாற்று படம், ஒரு பீரியாட்டிக் ஃபிலிமு.
சரி.
அதை வந்து இப்போ உள்ளவங்களுக்கு அது கனெக்ட் ஆகலை போய். நல்ல கதை தான் அது, பொன்னர் சங்கர் நல்ல ஒரு கதை. ஆனால் இப்போ உள்ள ஆடியன்ஸுக்கு அது கனெக்ட் ஆகலை. அதே மாதிரி தான் மலையேறும் மம்முட்டியான். மலையேறும் மம்முட்டியான் வந்து அந்த காலத்தில் பெரிய வெற்றி பெற்ற ஒரு திரைப்படம், இவர் தியாகராஜன் நடித்த படம். அதை அப்படியே prashanth வச்சு ரீமேக் பண்ணுறாங்க. அதுவும் இப்போ உள்ள காலத்துக்கு கனெக்ட் ஆகலை. அவங்க அந்த வெற்றி அந்த வெற்றியை தான் பார்த்தாங்க. ஆனால் இப்போ உள்ள இப்போ காதலே மாறி போச்சு, உணர்வுகளே மாறி போச்சு, எல்லாமே நீங்கள் மாறி போச்சு இல்லையா?
ஆமா.
அப்படிங்கும்போது அது இங்கே செட் ஆகலை. நீங்கள் ஃபைட்லாம் வந்து ஹெலிகாப்டர்லேருந்து கூச்சா தான் ஃபைட்டுன்றான். நீங்கள் நேரெல்லாம் அடிக்கவெல்லாம் கூடாது.
கம்பல்சரி.
ஐம்பது பேர் ஹெலிகாப்டர்லேருந்து குதிக்கணும், ரெண்டு காரை உடைக்கணும், ஒரு வீடை கொளுத்தணும்னா தான் ஃபைட்டு.
ம்.
இப்போ அப்படி அந்த காலத்தில் அப்படி கிடையாது. ஃபுல்லாக கையில் தான் கையில் தான் ஃபைட் பண்ணுவாங்க. இப்படி இப்படி அடித்தா ரெண்டு பேர் பறக்கணும், இப்படி அடித்தா ரெண்டு பேர் பறக்கணும். ராஜ்கிரண் ஃபைட்லாம் தூக்கி போட்டு அப்படியே முறிப்பார். அந்த மாதிரியான ஒரு காலத்தில் ஃபைட்டு. இப்போ அது நம்ம இப்போ பார்த்தோம்னா சிரிச்சிடுவானுங்க.
ஆமா.
அப்படிங்கும் போது அந்த ஒரு பெரிய ஜெனரேஷன் கேப் இருக்குல்ல, அது போய் கனெக்ட் ஆகலை. ஆடியன்ஸுக்கும் படம் எடுத்தவங்களுக்கும் ஒன்றா ஜாயிண்ட் ஆகி போய் கனெக்ட் ஆகலை. அது ஒரு பெரிய தோல்வி, தொடர்ந்து அப்படியே ஒரு பெரிய தோல்வியாக போயிடுச்சு. அதுக்கு பிறகு தான் இப்போ இந்த இன்டர்வியூ கொடுத்துருக்காரு.
இப்போ அந்தகன் அந்தகன் மேக்கிங் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டைரக்ஷன் தியாகராஜன் அவர்கள் தான் எடுத்திருக்காரு. தியாகராஜனோட டைரக்ஷன் வந்து இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் ஒத்து போகுமாண்ணே?
இல்லை, படம் வந்து அது ஹிந்தி படம், அதை அப்படியே எடுத்திருந்தா படம் ஓகே.
ம்.
இப்போ ஹிந்தியில் என்ன பண்ணியிருக்காங்களோ அதை சேஞ்சஸ் பண்ணாமல் அந்த உள்ள இதுக்கு டைரக்ஷன் ஸ்கிரிப்ட் எல்லாமே அந்த அந்த பழைய படம் ஹிந்தி படத்தோட ஸ்கிரிப்ட் தானே அப்படிங்கிற அதை அப்படியே பார்த்து அப்படியே மேக் பண்ணியிருந்தாங்கனாலே போதும்.
ஆமாம். ம்.
இல்லை அதை என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியல. அது.
ரொம்ப நன்றிண்ணே, நிறைய விஷயங்கள் பேசுனீங்க.